வணக்கம். புகழ்பெற்ற பொன்னியின் செல்வன் நாவலை எழுதிய கல்கி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வாக்கில் இலங்கைக்கு போயிருக்காரு. அந்த அனுபவங்களை ஒரு புத்தகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்திலிருந்து சுவாரஸ்யமான ஒரு தகவல் உங்களுக்காக. வாஸ்கோடகாமா என்னும் பெயர் கொண்ட கப்பல் தலைவனை பற்றி எப்போதோ சரித்திர புத்தகத்தில் படித்திருப்பதாக ஞாபகம். அந்த தடியன் இப்போது என் முன் எதிர்பட்டால் அவன் கன்னத்தில் நாலு அறை கொடுத்துவிட்டு மறுகாரியம் பார்ப்பேன். ஆனால் அவன் இறந்து தொலைந்து போய்விட்டான். இறந்து போனவர்களின் விஷயத்தில் அகிம்சையை கைக்கொள்வது அவசியமில்லை என்பது என்னுடைய கொள்கை. உயிரோடு இருப்பவர்களிடம் அவசியம் அகிம்சா தர்மத்தை அனுசரிக்க வேண்டியதுதான். ஏனெனில் நாம் அவருடைய கன்னத்தில் நாலு அறை கொடுப்பதற்கு முன்னால் அவர்களும் நம்மோடு ஒத்துழைப்பது என்று தீர்மானித்துவிடக்கூடும். இறந்து போனவர்களின் விஷயத்தில் அத்தகைய கவலை இல்லை. ஆகையால் வாஸ்கோடகாமா மட்டும் இப்போது நம் முன்னால் வந்தால் அவன் கன்னத்தில் நாலு அறை கொடுக்க தயங்க வேண்டியதில்லை. ஐரோப்பாவில் உள்ளவர்கள் கீழ்நாட்டுக்கு வருவதற்கு முதன் முதலில் இந்த வாஸ்கோடகாமா தான் வழிகாட்டினானாம். அவன் ஒரு போர்ச்சுகீசியன். அவனை தொடர்ந்து வந்த போர்ச்சுகீசியர்கள் இலங்கையில் ப சில பகுதிகளை கைப்பற்றி ஆண்டு வந்தார்கள். அப்பப்பா, அவர்கள் ஆண்ட காலத்தில் யாழ்ப்பாணத்தார்கள் பட்ட அவதிகள் கொஞ்ச நஞ்சமல்ல. போர்ச்சுகல் நாட்டார் கொடுமைக்கும் குரூரத்துக்கும் பெயர் போனவர்கள். இப்போது கூட இந்திய தேசத்தில் ஒரு சான் அகலமுள்ள கோவாவில் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் என்ன பாடுபடுத்துகிறார்கள் பாருங்கள். இருநூறு முன்னூறு வருடங்களுக்கு முன்னால் கேட்க வேண்டுமா? பற்பல கொடுமைகள் செய்து இந்து மதத்தாரை கிறித்துவ மதத்தை தழுவ தூண்டினார்கள். போர்ச்சுகீசிய ஆட்சியின் போது யாழ்ப்பாணத்து மக்கள் இலை போட்டு சாப்பிட பயப்படுவார்களாம். ஏனெனில் வாசலில் எச்சில் இலை விழுந்தால் இந்த வீட்டார் இந்துக்கள் என்று யூகித்து கொண்டு போர்ச்சுகீசிய அதிகாரிகள் வீட்டுக்குள் புகுந்து அதிக்கிரமம் செய்வார்களாம். இதன் காரணமாக அந்த நாளில் யாழ்ப்பாணத்தார் இலை போட்டு சாப்பிடுவதை கைவிட்டு தட்டில் சாப்பிட தொடங்கினார்கள். ஆனால் இந்து மத பற்றை அவர்கள் இழந்துவிடவில்லை. இந்து மத பக்தி காரணமாக அமாவாசை அன்று மட்டும் இலையில் சாப்பிட்டுவிட்டு எச்சில் இலையை கூரை முகப்பில் செருகிவிடுவார்களாம். நாளடைவில் அது ஒரு குருட்டு மத சம் சம்பிரதாயமாகி இன்றும் யாழ்ப்பாணத்து வைதிக குடும்பங்களில் அமாவாசையன்று எச்சில் இலையை கூரை முகப்பில் செருகும் வழக்கம் நடைபெற்று வருகிறது. கொஞ்சம் யோசித்து பார்க்கும்போது வீட்டு வாசலில் எச்சில் இலையை போடும் வழக்கத்தை தடை செய்த போர்ச்சுகீசியர்களும் ஒரு நல்ல காரியத்தை தான் செய்திருக்கிறார்களோ என்று தோன்றுகிறது. எதுவும் ஒரு நன்மைக்கே என்று தெரியாமலா நம் பெரியோர்கள் சொல்லி இருக்கிறார்கள்? ஆகையால் வாஸ்கோடகாமா போனால் போகிறான் என்று அவனை மன்னித்து கன்னத்தில் அறையாமல் விட்டு விடுவோமாக.